Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பாருங்கள், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில பலவீனனாய் ஒருவேளை நீங்க இருப்பீர்களே ஆனால் நீங்க உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள வேண்டும், I am not a weakness person, but I am a strengthful person. நான் பலவான் என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுடைய மைண்டில், அவங்களுடைய இருதயத்தில் நான் பலவீனன் பலவீனன் என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கை இன்னும் பலவீனனாய் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, பலவீனன் உச்சரிக்கக்கூடிய வார்த்தை தன்னை பலவான் என்று சொல்லணும். நீங்க பலவான் என்று உங்களை சொல்லும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற பலவீனம் நிச்சயமாய் அழிந்து மாறும். பிலிப்பியர் புஸ்தகத்தை பிலிப்பியர் புஸ்தகத்தை பவுல் எழுதும் பொழுது அவர் பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையில இருந்தார். அவர் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்தார். அந்த புஸ்தகத்தை அவர் எழுதும் பொழுது அவர் வந்து பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருந்தார். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவர் அதை தான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த நாள நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையானாலும் நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, லார்ட் நீங்க நிச்சயமா என்னை பலப்படுத்துவீங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்தை பலப்படுத்துவார், உங்கள் சரீரத்தை பலப்படுத்துவார், வாழ்க்கையை பலப்படுத்துவார். நீங்க எழும்பி பிரகாசிப்பீர்கள். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதித்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.